உழவு பணம் செழித்துள்ள பன்னாடி பெருமக்களாய் குடும்பனாராய் மூப்பனாராய் படகனாராய் படிக்காரராய் பட்டீஸ்வரனும் எம்மினத்தில் உழவு பணி செய்தர் வழிவந்த தைவருக்குடியும் தேவேந்திர குலவெயராளராய் தமிழ் தரணியின் வரலாறு உடைத்த என் தமிழின் சொந்தங்களின் பொக்காதங்களை கொண்டு வருகிறோம் இன்று அனைத்து இயக்கங்களின் சார்பாகும் எமது இனமான தேவேந்திரகுல மேலாளர் இனம் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் என்றால் இது நூறாண்டு கால கோரிக்கை சீனிவாச பிள்ளை என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலேயே அதற்கான எதிர்ப்பை தெரிவித்து கடிதம் எழுதினார் பிரிட்டிஷ் நீங்கள் சொன்ன எந்த ஒரு அடிப்படை தகுதியும் மாடு உண்பதோ அல்லது தீண்ட சாதியாக இருப்பதோ அல்லது ஒடுக்கப்பட்ட சாதி என்ற பெயரிலே இந்த வேளாண் சமூகம் இல்லை நீங்கள் சொல்லுகிற எந்த கிரிட்டீரியாவிலும் எந்த கேட்டகிரியிலும் இல்லாத ஒரு சமூகம் எங்கள் சமூகம் ஆக எங்க சமூகத்தை நீங்கள் தாக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் அண்டச்சபல் நீண்ட தகாதோர் பட்டியலில் நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம் என்று சீனிவாச பிள்ளை அவர்கள் தேவேந்திரபுர வேலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலேயே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு தன்னுடைய கண்டன கடிதத்தை எழுதினார் ஆக இது நூற்றாண்டு கால கோரிக்கை நூற்றாண்டு கால கோரிக்கை எதை சொல்கிறார் என்றார் தேவேந்திரகுல வேளர்கள் தமிழர்கள் உழவர்கள் சேர சோழ பாண்டிய மரபிலே வந்தவர்கள் மருந்தள மக்கள் என்ற மண்ணுரிமையை கேட்டு போராடுகிறார்கள் மண்ணுரிமைக்காக போராடுகிறார் எங்களுடைய மெயின் தீர்த்திக்காக போராடுகிறோம் எங்களுடைய பெருமைக்கும் உரிமைக்கும் வடமைக்கும் எளிமைக்கும் ஏற்ற இனத்தை கொடு என்று கேட்கிறோம்

நீதிமன்றம் என்றால் மக்கள் மன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இடம் மட்டுமேதான ஒழிய பட்டியல் வெளியேற்றத்தை உறுதிப்படுத்துகிற இடம் நீதிமன்றம் அல்ல நீதிமன்றத்துக்கு செல்கிற பொழுது அரசனுடைய கொள்கைகளை கொள்கைகளுக்கு எதிராக நீதிமன்றம் செயல்பட முடியாது ஏனென்றால் அது மக்கள் மன்றம் சபையாக இருக்கட்டும் பாராளுமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்கு என்னென்ன சட்டங்கள் தேவையோ அவைகளை மக்கள் பிரதிநிதிகளை வைத்து நிறைவேற்றுகின்ற மக்கள் மன்றத்தில் செய்யப்பட வேண்டும் முன்னேற்ற கழக அரசு நமக்கு பட்டியல் வெளியேற்றும் கிடையாது என்று அவர்கள் கூறிவிட்டார்கள் நீதிமன்றம் சென்று பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டாலும் நீதிமன்றம் சென்று சில கிருக்கணர் இருக்காங்க பட்டியல் வெளியேற்ற வேண்டாம் நீதிமன்றம் போற ரெண்டு பேருமே பட்டியல் வெளியேற்றதுக்கு என்னானவர்களால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது என்று மக்கள் மன்றம் உங்களை புறக்கணிக்கும் சட்டசபையும் பாராளுமன்றமும் புறக்கணிக்கும் ஆக இந்த சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதை விளக்குகின்ற சட்டம் அறியமிட்டு நாற்பத்தி ஏழு வருஷங்கள் நிக்காம ஓடி இருக்கிறோம் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் நிற்காமல் சமுதாயத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் இதுவரையிலும் எந்த கட்சிக்கும் நாங்கள் அவமானமாக இருக்கவில்லை எந்த கட்சிக்கும் சென்று ஓட்டு கேட்கவில்லை ஆனால் இந்த முறை சமுதாயத்தினுடைய நன்மை கருதி எதிர்படுகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நிச்சயமாக எங்களுக்கு பட்டியல் நிலையத்தும் தராத எந்த அரசாக இருந்தாலும் அது ஆட்சியில் அவர்களுடன் தலைமையற்ற அரசு என்று அனைத்து தேவையற்ற உலகங்களும் வாக்களிக்க வருத்துள்ளார்கள் என்பதை உறுதிபுற கூறுகிறேன் அதற்காக களப்பணி ஆற்றுவதற்கும் தேவேந்திர மனாதிபதி தயாராக இருக்கிறது என்றால் எமது மக்கள் மிகவும் மிகவும் பாவம் அவர்கள் மண்ணுரிமை வயப்பட்டவர்கள் அவர்கள் புனிந்து வயதிலேயே இன்று வரை போராடுகிறார்கள்

இருக்கக்கூடிய கேரளா இருக்கக்கூடிய தமிழ்நாடு இத்தனை நாடுகளும் சேர்ந்து இத்தனை மாநிலங்களும் சேர்ந்து சென்னை பிரசிடென்சியாக ஆங்கிலேயர்களால் பிரிக்கப்பட்டு தெலுங்கர்களால் நிர்வகிக்கப்பட்டது அவர்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்றால் தமிழர்களை சுற்றுநூறாக உழைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார் தமிழர்களை பதினெட்டு சதவீத சிறைச்சாலைகளை அழைத்து விட வேண்டும் என்று அவர் முடிவு செய்து தாழ்த்தப்பட்ட சிறையிலே பெரும்பான்மை தமிழ் இதை புரிந்து கொண்டது மக்கள் இப்பொழுது மிக வீரியத்துடன் இந்த ஜனநாயக உரிமையை பெறுகின்ற வகையிலே மண்ணின் உரிமையை பெறுகின்ற வகையிலே மண்ணின் மெய்கீர்த்திகளை பெறுகின்ற வகையிலே எண்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து வெளியே போராடி கொண்டேன் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் சொல்லு பட்டியலில் வெளியேற முடியாது

இதுல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீ வந்து எங்களை எங்களை முட்டாளாக்கி உணவாக்கி இழுந்தவராக்கி எல்லாம் நீ போன புத்தியெல்லாம் வாங்கி மாதிரி ஒரு பூதாகரமான ஒரு பிக்சரைஸ் பண்ணி இந்த நாட்டை ஆளுங்கிற சிறுபான்மை கூட்டம் ஓங்கோடில் இருந்து வந்த சிறுபான்மை கூட்டம் ஆந்திராவிலே இருந்து ஒரு சிறுபான்மை கூட்டம் தொடர்ந்து ஒரு அரசியல் கார்பரேட்டாக அரசியல் முதலாளியாக இருந்து கொண்டு அரசியல் கட்சிகளை விலகி வாங்கிக் கொண்டு இந்த தேவேந்திர மக்களை பட்டியல்

இந்த நான் விடுதலைக்காக போராடிய மிகப் புரிஞ்சுடான் அங்கெல்லாம் ஒருவன் பயணிகள் என்றால் அந்த சாரிக்காவில் முன்னாடி செய்கிறான் மற்ற தாரிக்காவு செய்கிறதான் ராமசாமி தேவேந்திர பழனிச்சாங்கன்னா கோவை மாவட்டம் சேலம் மாவட்டம் ஈரோடு மாவட்டத்தில் இந்த கோவை மாவட்டத்தில் அவன் பேர் இன்னைக்கு ஒரு வேளமான சச்சிக்க முடியுமா அவங்க மருதாள் இல்லை வேலை இந்த அரசியல் திறநேயர்க்குதா டே நான் எதற்காக என்ன பேசிக் என்றால் எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் ஆன்மீகம் இவைகளை மதிக்காத எந்த கட்சியும் ஆட்சி இருக்க கூடாது எந்த கட்சியும் ஆட்சி இருக்க கூடாது என்ற மேற்பட்டிற்கு நாம் வர வேண்டும் நாம் வந்தால் மட்டும் போதாது நம்முடைய ஓட்டுக்களை நாம் எதிரான கட்சி இது என்று முடிவு செய்து விட்டால் அவருக்கு வாக்களிக்காமல் இருப்பதால் மரியாதை அரசியல் உரிமை என்பது அரசியல் பெருமை என்பது

ஒா <laughs> <laughs>

i ala dhikr al-Fatah Hadi ala dhikr